அதாவது இப்ப நான் வந்து என்ன சொல்றது, ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குதே. இப்படிதாங்க அமெரிக்க அதிபர் joe biden வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பயங்கரமா உளறி தள்ளியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்கால வந்து இப்பதான் குவாட் சமிட் வந்து நடந்துச்சு. இந்த ஒரு சமிட்ல கலந்துக்கிறதுக்காண்டி தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கூட அமெரிக்காவுக்கு வந்து போயிருக்காரு. அவர் அமெரிக்கால போய் இறங்கினவுடனே அமெரிக்க அதிபர் joe biden வந்து நம்ம பிரதமர் மோடியை கைதாங்கலா பிடிச்சு கூப்பிட்டு போய் ஹக் பண்ணிலாம் சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. அப்படிலாம் வெளிப்படுத்தினவரு நம்ம பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு வந்ததே மறந்துட்டாருங்க. இதை வந்து சொன்னவுடனே அதை எப்படிப்பா அவர் மறப்பாரு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த மாதிரிதாங்க ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அமெரிக்கால குவாட் சமிட் எல்லாமே முடிஞ்சவுடனே அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா இந்த குவாட் நேஷன் லீடர்ஸ் எல்லாருமே பிரஸ் மீட்ல வந்து கலந்துக்கிட்டு வந்து பேசினாங்க. அந்த வகையில ஒவ்வொரு நாட்டு லீடரா அமெரிக்க அதிபர் joe biden வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாருங்க. குவாட்ல என்னென்ன நேஷன்ஸ் வந்து இருக்காங்க? ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்தியா, இந்த 4 நாடுகள் வந்து இருக்காங்க. இதுல வந்து பைடன் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஜப்பானோட பிரதமர் ஃபிமியோ கிஷிடாவையும் ஆஸ்திரேலியாவோட பிரதமர் அந்தானி அல்பானிஸ் அவர்களையும் வந்து பேச சொன்னாரு. அவங்க 2 பேர் பேசிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு என்ன பேர் சொல்றது அப்படின்னே வந்து தெரியலங்க. இந்த ஒரு தடுமாற்றம் அவரோட மூஞ்சியை பார்க்கும் போதே வந்து தெரிஞ்சிச்சு. இதை சமாளிக்கிறதுக்காண்டி என்னென்னமோலாம் வந்து பண்ணி பார்த்துருக்காரு. அவர் அப்படியே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா, நீங்க எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் பேரை சொல்லாமே டைரக்டா நன்றி உரைக்கு வந்து போயிட்டாருங்க. சரி, அப்பயாவது பிரதமர் மோடி அவர்களோட பேரு இவருக்கு ஞாபகம் வரும்னு பார்த்தா இவருக்கு ஞாபகம் வரவே இல்லைங்க. அதனால பொறுத்து வந்து பார்த்து நம்மளே வெக்கத்தை விட்டு வாய் திறந்து கேட்டுருவோம் அடுத்து யாரை இன்ட்ரோடியூஸ் பண்ணணும்னு. மனுஷன் வந்து மைக்ல என்ன கேட்டாருன்னா, அடுத்து நான் யாரை இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், எந்த பேரை சொல்லணும், தயவு செஞ்சு சொல்லுங்களேன் இப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து பைடனோட ஊழியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து வந்து நீங்க இந்திய பிரதமரை தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும், பிரதமர் மோடி அவர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு இது மாதிரி அவர் வந்து ரிப்ளை கொடுத்திருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே நான் வந்து பிரதமர் மோடியை இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு அமெரிக்க அதிபர் joe biden வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ வச்சுதான் நெட்டிசன்ஸ் எல்லாருமே பங்கமா கலாய்க்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதை பார்த்துட்டு ஒரு சில அமெரிக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் எங்க நாட்டு அதிபரே கிடையாதுப்பா, இவர் அதிபரா இருக்கிற தகுதியவே வந்து இழந்துட்டாரு, இப்படியா வந்து ஞாபகம் மறதி இருக்கும்? ஒரு நாட்டோட தலைவரோட பேரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கரெக்டா அவரோட பேரை ஞாபகம் வச்சு சொல்லணுமா இல்லையா? என்ன இவருக்கு இவ்வளோ தூரம் ஞாபகம் மறதி அதிகமாகி போயிருச்சு, ரொம்ப மோசம், இப்படியே இருந்துட்டா அமெரிக்கா ஒரு மோசமான நிலைமைக்கு போயிரும்னு அதிபர் பைடனை எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்க நெட்டிசன்ஸ் வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா இந்தியர்கள் வந்து பைடனை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஐயா பைடனு, எங்க பிரதமர் மோடி வந்து அமெரிக்காவுக்கு வந்தவனே அவரை கைதாங்களா கூப்பிட்டு போய் அவரை கட்டி பிடிச்சா வந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துனீங்களே, ஆனா இப்ப பிரதமர் மோடி அமெரிக்கால இருக்கிறதே மறந்துட்டீங்களா? அதுக்குள்ள எப்படியா இப்படி ஞாபக மறதி வந்து இருக்கும்? இதுலயும் நீங்க ஜப்பானோட பிரதமரையோ இல்ல ஆஸ்திரேலியாவோட பிரதமர் பேரையோ சொல்லாம விட்டா கூட பரவாயில்ல, பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட அந்த அளவுக்கு நட்பை பாராட்டிட்டு அவரோட பேரையே மறந்துட்டீங்க அப்படின்னா இதை என்ன சொல்றது? கொஞ்சமாவது எல்லா பேரையும் இனிமேல் ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. எல்லா பேரையும் இப்படிதான் நீங்க வந்து உளறிக்கிட்டே இருக்கீங்க. இதே மாதிரி உளறிட்டே இருந்தீங்க உங்களோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிடும். அதனால கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால வந்து அப்படியே சொல்ல முடியலையா, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியல அப்படின்னா ஒரு துண்டு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. எழுதி நீங்க வந்து ஒரு மைக்குக்கு முன்னாடி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை பார்த்து ஈஸியா சொல்லிடலாம்ல. இந்த மாதிரி ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கப்பா அப்படின்னு தான் நம்ம இந்தியன்ஸ் வந்து பைடனை பங்கமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுல இன்னும் காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல இவர் பிரதமர் மோடி அவர்களோட பேரை மறந்தது மறந்துட்டாரு, தெரியாம மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே விட்டுருக்கலாம். இதுல இன்னும் வந்து அந்த ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காண்டி அடுத்து பைடன் சொன்ன விஷயம்தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து போயிடுச்சுங்க. இவர் பிரதமர் மோடி அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவருக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்தாரு பாத்தீங்களா, அதை பார்த்துட்டு தான் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பைடன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவர் யார் தெரியுமா, நம்மள மாதிரி ஒரு சின்ன நாட்டுல இருந்து வந்திருக்காரு, இவரோட நாட்டுலயும் நம்ம நாடு மாதிரி பாப்புலேஷன் ரொம்ப கம்மின்னு இது மாதிரி சார்காஸ்டிக்கா வந்து பேசியிருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் இந்தியன்ஸ் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஒரு நாட்டு தலைவரோட பேரை உங்களால ஞாபகம் வச்சு சொல்ல முடியல. இப்படி இருக்கும்போது ஏன் தேவையில்லாம இந்தியாவை பத்தி பேசுறீங்க? நீங்க என்ன வந்து தேவையில்லாம சீன்றீங்களா? அதான் நாங்க தான் பாப்புலேஷன்ல ஃபர்ஸ்ட் இருக்கோம் அப்படின்னு சொல்லாம இந்த மாதிரி சொல்றீங்களா? உங்களோட காமெடிலாம் எங்களுக்கு தேவையில்ல பாஸ். நீங்க பாட்டுக்கு எங்க நாட்டை பத்தி பேசுனீங்கன்னா அதை பத்தி மட்டும் பேசிட்டு போங்க, தேவையில்லாம பேசாதீங்கன்னு ஜோ பைடனை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, joe biden எதுக்கு தெரியுமா இந்த மாதிரி ஒரு ஜோக்கை வந்து பண்ணிருக்காரு, இவர் வந்து மறந்தது மறந்துட்டாரு, அந்த மாதிரி இவர் பிரதமர் மோடி அவர்களோட பேரை மறந்த விஷயம் வந்து வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இந்த ஒரு விஷயத்த ஓவர் ஷேடோ பண்ற மாதிரி மொக்க ஜோக்கை வந்து அடிச்சிருக்காரு. எதுக்குதான் இந்த மாதிரி மொக்க ஜோக்கெல்லாம் வந்து போடுறாரோன்னு இவரை பார்த்து நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொது மேடையில இந்த மாதிரி தடுமாறுறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இவர் இது மாதிரி எக்கச்சக்கமான தடவை வந்து தடுமாறி இருக்காரு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஜூலை மாசம் நேட்டோ சமிட் வந்து நடந்துச்சு. அந்த ஒரு நேட்டோ சமிட்ல கலந்துக்கிறதுக்காண்டி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து வந்திருந்தாரு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வந்து இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன சொல்லி போட்டாரு அப்படின்னா, நான் வந்து ரஷ்ய அதிபரை வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு அது மாதிரி வந்து பேசிட்டாருங்க. அதை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா வேற நாட்டு பேரை சொன்னா கூட பரவாயில்ல, ஆல்ரெடி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தான் வந்து பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. இவர் என்னன்னா உக்ரைனுக்கு பதிலு ரஷ்ய அதிபர் வந்திருக்காரு, அவரை இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு இப்படிலாம் வந்து பேசியிருக்காரு, எப்படி இந்த மாதிரி உளர முடியும்னு நிறைய பேர் அப்பவே அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பயங்கரமா கிண்டல் பண்ணாங்க. அந்த ஒரு சமிட்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் நடந்துச்சுங்க. என்னன்னா, இவர் வைஸ் பிரசிடென்ட் அப்படின்ற பேர்ல கமலா ஹாரிஸை சொல்றதுக்கு பதிலு நான் வைஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்பையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு ட்ரம்ப் பேரை வேற சொல்லி போட்டாரு. இதை வந்து பார்த்தவனே என்னப்பா ஜோ பைடன் இப்படியே இருந்தாரு அப்படின்னா கொஞ்ச நஞ்ச வெற்றி வாய்ப்பையும் கெடுத்து போடுவாரு, அதனால இவரை முத தூக்கணும்னு ஜோ பைடனுக்கு எதிராக வந்து உள்கட்சியிலே பல விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பொறுத்த வரைக்கும் அவர் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இது மாதிரி உளறிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச நல்ல பேரும் வந்து கெட்டு போயிடும். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல இது மாதிரி தான் வந்து தடுமாறி இருக்காரு. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னா, இவருக்கு வயசு அதிகமாயிடுச்சு, 81 வயசு ஆகுது. அதனால இவருக்கு கொஞ்சம் ஞாபக மறதியும் அடிக்கடி வர ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த ஒரு ஞாபக மறதினாலதான் வந்து தடுமாறுறாரு. இவரோட ஞாபக மறதி இவரே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல பொது வெளியில நடந்துக்கிட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு நான் தேவையில்லாம பேசுறேன், நான் நிறைய பேரை கூப்பிட்டு மீட்டிங் கண்டக்ட் பண்றேன்னு பண்ணாரு அப்படின்னா இது மாதிரிதான் தேவையில்லாத பிரச்சனையில வந்து சிக்குவாரு. ஏன்னா குவாட் சமிட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப நடத்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவசர அவசரமா இந்த ஒரு சமிட்டை நடத்தினாரு அப்படின்னா, இவரோட கடைசி குவாட் சமிட், அதுக்கப்புறம் இவரால வந்து அதிபர் ஆக முடியாது. இதனால நம்ம இருக்கும்போது இந்த ஒரு குவாட் சமிட்டை வந்து நடத்திடுவோம், அப்போதான் நமக்கான பாப்புலாரிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும், நமக்கு நம்மளே ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி வச்சுக்கிட்ட மாதிரி ஆகும் தான் இந்த மாதிரி ஒரு குவாட் சமிட்டை வந்து நடத்திருக்காரு. ஆனா அதுவே இவருக்கு வந்து ஒரு பக்கம் வினையா வந்து மாறிடுச்சுங்க. ஜோ பைடன் அவர்கள் சொன்ன இந்த மாதிரி விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.